பத்து ஆண்டுகளாக ஒரே கடையில் பணிபுரியும் ஊழியர்களை பணியிட மாற்றம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சிஐடியு டாஸ்மாக் ஊழியர் சங்கத்தினர் திருவாரூரில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திருவாரூரில் உள்ள டாஸ்மாக் மேலாளர் அலுவலகம் முன்பு சிஐடியு திருவாரூர் மாவட்ட டாஸ்மாக் ஊழியர் சங்கத்தின் சார்பில் ஆறு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற தர வலியுறுத்தி கோஷமிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் கோரிக்கைகளாக டாஸ்மாக் கடைகளில் விற்பனையின் போது ரொக்க பணத்திற்கு பதிலாக பிஓஎஸ் மூலம் பணமில்லா பரிவர்த்தனை செய்ய இலக்கு வைத்து நிர்பந்தப்படுத்தக்கூடாது. பத்து ஆண்டுகளாக ஒரே கடையில் பணிபுரியும் ஊழியர்களை பணியிட மாற்றம் செய்ய வேண்டும். டாஸ்மாக் ஊழியர்களுக்கு அறிவித்த சம்பள உயர்வு ரூபாய் இரண்டாயிரம் முழுமையாக வழங்கிட வேண்டும். ஊழியர்களுக்கு சாதகமாக வரும் நீதிமன்ற தீர்ப்புகளை எடுத்து மேல்முறையீடு செய்யக்கூடாது. சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்தாமல் காலி பாட்டில் திரும்ப பெறும் திட்டத்தை அமலாக்க நினைக்கும் டாஸ்மாக் நிர்வாகத்தை கண்டித்தும் கோஷமிட்டு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தலைவர் முத்துவேல் தலைமையில் மாவட்ட துணைத் தலைவர் சிவபாலன், மாவட்ட செயலாளர் லெனின், சிஐடியு மாவட்ட தலைவர் அனிபா, சிஐடியு மாவட்ட செயலாளர் மாலதி, மாவட்ட துணை செயலாளர் ஜோதிபாசு, மாவட்ட பொருளாளர் கஜேந்திரன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அமலாக்கு.
நீதிமன்ற தீர்ப்புகளை அமலாக்கு, அமலாக்கு,
நீதிமன்ற தீர்ப்புகளை அமலாக்கு, அமலாக்கு உருவாக்கு.
நிலையான உருவாக்கு.
நிலையான உருவாக்கு.
திருவாரூர் மாவட்ட டாஸ்மாக் ஊழியர் சங்கம், திருவாரூர் மாவட்ட டாஸ்மாக் ஊழியர் சங்கம், சிஐடியு, சிஐடியு, இந்திய தொழிற்சங்க மையம், இந்திய தொழிற்சங்க மையம், இந்திய தொழிற்சங்க மையம்.
நிர்வாகமே டாஸ்மாக் நிர்வாகமே, டாஸ்மாக் நிர்வாகமே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
டாஸ்மாக் ஊழியர்களை
டாஸ்மாக் ஊழியர்களை
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்,
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
டாஸ்மாக் ஊழியர்களை
டாஸ்மாக் ஊழியர்களை
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
வழங்கிடுக, வழங்கிடுக,
வழங்கிடுக, வழங்கிடுக.
பிழைப்பு ஊதியத்தை,
விலைப்பூ ஊதியத்தை,
பிழைப்பு ஊதியத்தை திரும்ப பெறு,
விலைப்பூ திரும்ப பெறு, திரும்ப பெறு.
காலி பாட்டில்களை
காலி பாட்டில்களை
வாங்கும் முறையை
வாங்கும் முறையை
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப.